Asia Samuthiram super market. இதில் இன்றைக்கு ஆன் பீடிங்கு போட்டிருக்குது. மலிவு விற்பனை. எல்லா சேனல் ஆட்களும் வந்திருக்கணும். உங்களுக்கு வாங்க பார்ப்போம்.
ம் வாங்க.
குளம் சனம் தான் நிற்குது.
ஆ குழஞ்சனங்களாம் சாமான்கள் வாங்கணும்னு சொன்னால் ஆறு ஆறாயிரம் தான் வாங்கலாம் நான்.
ம்
ஓகே.
குத்தரிசி இந்த குளம் குளம்ல இருந்து வந்து தெய்வம் ஒன்று குத்தரிசி, மற்ற மொட்டை கரு கருப்பன் குத்தரிசி இன்னும் கணக்கு எடுக்கணும். சாமான் ஒவ்வொரு ஆட்களுக்கு வேண்டி அதுதான் பிரச்சனை கொண்டு போகிறோம். அதுதான் ம் அப்படி சாமான்கள் எல்லாம் போய் கொண்டு இருக்குது. ம் அது இருக்குதா நல்லா இது இது ரவுகடை மலிவு விற்பனை போட்டிருக்கு.
ஓ வணக்கம்.
நீங்கள் எங்கே இருந்து வாருங்க?
நான் இங்கே இந்த ரவு கடை கிட்டத்தான் இருக்கிறேன் கிட்டத்தான் இருக்கிறேன்.
கிட்ட தான் இருக்கு. ஆ ஆ
இந்த பேர் பாஸ்கரன்.
ஆ
சரி, இந்த கடைக்கு நான் மிருகம் சாமான் கொண்டு வர்றது.
ஆ மலிவு விற்பனை ஜனம் எல்லா இடத்தையும் குளம்ல இருந்து எல்லாம் மறியணும்.
ஓகே, நல்ல மலிவான. ஓமம் ஓம். நான் அதிகமாக இப்போ கூடுதலாக பதினெண்டே காலமே கொலன்லேருந்து தான் ஃபுல்லாக சனம் வந்துருக்குறீங்க.
ம் ஆ நல்லெண்ணெய் போத்திலாம் நிறையா போட்டிருக்கு.
ஓகே. ஓமம்.
அஞ்சு ரூபா ஐம்பது சம். இதயம் போட்டிருக்கு. இதயம் நல்லெண்ணெய் இது வந்து ஒரு லிட்டர் ஏழு ரூபா அறுபது சம்.
ஏ உளுந்து பயிரெல்லாம் இங்கே கொஞ்சம் மலிவாக இருக்குது.
நீங்கள் எல்லாம் மூணு வச்சிருக்கிறீர்கள்.
ஓமம் ஓம் எல்லாம் உளுந்து அரிசியும் எடுக்கிறதா?
ஓ அரிசி எடுக்கலையோ? அதுக்கு எடுக்க என்ன சாமான் இருக்கு.
ஆமாம்.
மற்ற மரக்கறி எல்லாம் இருக்குது. இந்த
முதலாளி இப்போ தான் மிரக்கறி இறக்கி கொண்டிருக்கிறார்.
இறக்கி கொண்டு அப்போ இந்த நீங்களும் கொலன்லேருந்து தான் வந்திருக்கிறோம்.
வணக்கம். இது என்ன இல்லை இல்லை இல்லை. ஆமாம், நான் இப்போ அதை எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கொலண்டு தான் இருக்கிறது.
கொலந்தானம் தான் இங்கே வியாபாரம் நடக்குது. மலிவு விற்பனை ஒன்று எல்லாம் வரையணும்.
ஓ, இன்றைக்கு மாவீரர் நாள் இல்லோ.
ஆ
ஒரு ரகனை வந்து ஒவ்வொரு இருபத்தேழாம் தேதி வந்து இந்த விற்பனை இது ஜனவரி அஞ்சாம் தேதி வரையும் இருக்கு.
போடுறாரு. இது ஜனவரி அஞ்சு.
ஜனவரி அஞ்சாம் வரையும் கட்டாயம்.
அப்போ பிந்தியும் வரலாம்.
என்னன்னு சொன்னால் எல்லா பொருளையும் ஒரு இடத்துல வாங்கிடலாம்.
ஆ ம்
மேலே மலிவு உண்டை. இப்போ நீங்கள் இந்த மலிவு விற்பனை கிட்டத்தட்ட
பொன்னி அரிசி பாப்போம்.
அஞ்சால பொ
வீடியோ எடுக்காதீங்க.
பொன்
பொன்னிய எடுக்கிற போற கடைக்கு வரவா நான் தங்களை எடுக்க வேண்டாம்னு சொல்லிடணும்.
பொன்னி அரிசி உங்களா இருக்கும் வரும்.
ம், அப்ப
நீங்க வீடியோ எடுக்கலன்னா நாங்க வடிவா இல்லை வீட்டுக்கு போகணும்.
இங்கே பாருங்க அது
இருக்கிற வழியே தான் இருக்கும். இதுல என்ன வார வழி வரப்போகுது
ம் இங்கே பாருங்க மிக்சர் எல்லாம் மிக்சர்கள் எல்லாம் இன்னும் கேள்விப்பட்டு போட்டு நிறைய ஜனங்கள் வரும்.
பாருங்க. எல்லாம் மலிவா போட்டிருக்கு, வாங்குங்கோ. ஆ ஓ, அதோட நீங்கள் மட்டும் வாங்குறதா இல்லாமல் மற்றவைக்கும் சொல்லுங்க.
ம்
என்ன எல்லாரும் நன்மை அடையணும்.
ஓ நாங்களும் இப்போ
சில பேர் தாங்கள் மட்டும்தான் நன்மை அடைய நினைக்கிறவே.
எல்லாருக்கும் வரும் போகிறது.
எல்லாருக்கும் அந்த நன்மை போய் சேரட்டும்.
ஓ இப்போ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேண்டியாச்சு.
சரியா? ஆ, வயது என்ன அவ்வளோங்கானும் என்ன ஒரு பத்து பேருக்கு சொல்லுங்க.
இனி மர மர மரக்கறி இறக்குறார், அதில் ஒரு ஐம்பது ரூபா போகும்
ஆமாம், இந்த ஊடக வழியால் நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் ஜனங்களுக்கு தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு.
நீங்கள் வந்து போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் எல்லா மக்களும் நன்மை வரட்டும். இன்றைய மாவீரர் நாளில் அந்த மாவீரர்களுக்கும் நினைவுகளை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த உள்ளத்துக்கு நன்றி.
ம் ஆ இந்த கோயிலையும் செய்யணும். நாலு ரூபா நன்றி. ஆ ம் மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
நாலு ரூபா நல்ல மலிவு. இதை நாங்கள் வாங்க இயலாது. வேற பாருங்க, மஞ்சளை பாருங்க. மஞ்சளை ரெண்டு ரூபா ஐம்பது சதம் என்ன பார்த்தீங்களா?
ஆ
இப்போ வந்து பொருளாதார கஷ்டங்களில் இப்படி மலிவுல பார்த்து தான் போக முடியாது.
இனி
இங்கே பார்த்தீங்கன்னா நிலவை பாருங்க, ஒம்பது ரூபா விற்றவங்க பெருசு எடுத்தீங்கன்னா என்ன லாபம்?
மைலோ இது இருபத்தாறு ரூபா போட்டிருக்கு.
இருபத்தாறு ரூபா. அதில் வந்து இது வந்து சின்ன டின் வந்து கொஞ்சம் விலை குறைவு.
ம் மைலோ. ம் இல்லை
விலை குறைவுன்னா ஆட்கள் தங்களை நிலைமைக்கு பாவிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தின்பண்டங்கள் மற்றது கூடுதலாக பார்த்தீங்கன்னா அரிசி வகையில் பார்த்தீங்கன்னா மாவை பாருங்க, பயங்கர மலிவு.
ஆ அரிசி வகைகள். ம்
அந்த இட்லிமா ஸோ என்ன நீங்கள் எல்லாரையும் ஊற வச்சு அதை வச்சு இதை வச்சு ஊற வச்சு டக்குன்னு மாவு எடுக்கிறீங்க, செய்கிறீர்கள் இட்லி.
இட்டலிமா? அதுதான் எல்லாம் இட்டலி.
இது நாங்கள் ஒரு நாள் ஊற வச்சு திரும்ப எடுக்கணும்.
ஆ ம்
சில விஷயங்களை நாங்கள் கருதி எடுக்கிறது நல்லது. இப்படி கண எல்லா இடம் பார்த்தீங்கன்னா நல்ல சாமான் கணக்கு மலிவாக கிடக்கு.
நிறைய இருக்கு.
சாமான்கள் வாங்க தான்,
அங்கே ஆடி ஓடுறீங்க, இதுக்கு ரெண்டா இங்கே ஓட முடியாது.
இதுவும் எங்களோட கடமை தானே ஐயா.
ஆ நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
ஆ மலிவா சாமான்கள் எல்லாம் போட்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னா எல்லாம்
அப்புறம் மலிவா இதுகளை நாங்களும் இதை ஒழுங்கு செய்யத்தானே வேணும்.
ஆ ஆமாம்மா நல்லா தான். இன்றைக்கு மாவீரர் நாள் அன்றுக்கு நல்ல ஒரு நாளில் வந்து மலிவாக கொடுக்கணும், சந்தோஷம்.
ம் நல்ல ஒரு நாளையில் இப்படி ஒரு விலை குறைவான இதுகள் எல்லாருக்கும் ஒரு வசதியான இதுதானே.
ஆமாம்மா உண்மை உண்மைதான், வசதி தானே. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கொலன் ஜனங்களாக தான் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஆ ஓ
குழந்தாருக்கு தான் முன்னுரிமை உரிமை இல்லை, எல்லாருக்கும் உரிமை உண்டு.
இல்லை அங்கே கடை இல்லை தானே இப்போ.
சாமான்கள் வாங்குறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு.
ஆனால் இது எங்களுக்கு கிட்ட ஒரு எனக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர், உங்களுக்கு
எங்களுக்கு கிட்ட ம்
முப்பது முப்பத்தஞ்சு
ஆ பார்த்தீங்க பெரிய தூரம் இல்லை.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்
இப்போ எல்லா சாமானையும் ஒரு இடத்துல வாங்கி போடலாம். என்ன என்ன பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு மரக்கறி வர மாட்டாங்க.
சாமான் வாங்குறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு.
அதான் பாது மரக்கறியும் இன்றைக்கு நல்ல விலைன்னு சொன்னார்.
ஆ
ஃப்ரெஷ்ஷாக வாங்கி போடலாம் என்ன. அதான் புதன்கிழமையில அது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
ஆ புதன் கிடைக்காது.
எல்லாரும் புதன் கிடைச்சாலும் பொண்ணு ஏதோ உண்டு,
ம்
பொன் கிடையாது.
பொன் கிடையாது.
பொன் கிடையாது. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போங்க
ம்
சரியா சரியா.
சந்தோஷமா. வர என்ன
என்ன எவ்வளோ வராது, இவ்வளோ தானே.
இல்லை இல்லை என்ன கிடக்கு, நான் சாவணம் போகிறேன் போகிறேன்.
ஆ
நீங்கள் உங்களோட நான் நின்று
இந்த சைட் இருக்குது.
ஓ
இது இந்தியாவில் எல்லாமே
இந்த எங்களோட ஊர் பால் படிக்க தேங்காய் தேங்காய் பால்.
தேங்காய் பால் ம் எல்லாம் போட்டிருக்குது.
ஓகே.
இது பலாப்பழத்தின்
பலாப்பழ இருக்குது, தேங்காய் எண்ணெயும் இருக்குது.
மாம்பழத்தின். இந்தியாவில் இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா
இங்கே சைட்டை ஆ பார்ப்போம்மா பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா கிங்ஸ் தூள் எட் எட்டு ரூபா ஐம்பது போட்டிருக்கு.
ஓ மிளகாத்தூள். சரி சரி.
இங்கே இந்த சூர்யா தூள்,
ம் ஏ இங்கால மல்லி சீரகம் இதுகள் எல்லாம் இருக்கா? மல்லி சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம்.
சீரகம், பெருஞ்சி பெருஞ்சீரகம் அஞ்சு அஞ்சு கிலோ அரிசிமா பத்து ரூபா.
சரி சரி ஓகே. இப்போ மலிவு விட்டு நான் இங்கே.
ஆ ஆ மலி இன்றைக்கு இந்தியாவிலேருந்து மலிவு சாமான் வேண்டி வச்சிருக்கணும்.
ஆ ஆ பேர் என்ன?
அரிசிமா புளிகள் இது முந்நூறுரூவா சாமான் வேண்டி வச்சிருக்கணும் ஒரு ஒரு ஆள்.
ஆ ஆ முன் ஒரு ஆள்.
இப்போ மற்றவைக்கு
ஆ மற்றவங்களுக்கு அவையெல்லாம் வாங்கலாம் இல்லை.
இது நல்லெண்ணெய், இது
இதயம் சீராக இதயம்
இதயம் சீரகம், இதயம் நல்லெண்ணெய்.
இது இது சீரகம். மீன் தின்னு இருக்குது மூன்று அஞ்சு ஆறு ரூபா.
ஆ மீண்டும் ந நல்ல அது இனிமேல் நல்ல லாபம்.
அது வீட் வீட்டு வீட்டு அது அதோடய சமாளித்து போடலாம்.
ஆ
இனி சண்டை நடக்கிற காலத்தில் என்ன நடக்குது தெரியல.
இதெல்லாம் வாங்கி வைங்க. ஜெர்மன்லேயும் பெரிய பிரச்சனை, இங்கேயும் பிரச்சனைகள் வரப்போகுது, சாப்பாடுகளுக்கும் பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது. வாங்கி வைங்க. என்ன நாங்கள் உருவாக்காம வேறு யாருக்கு உருவாக்குறது? அதுக்காக உங்களுக்கு மலிவா கால சாமான தொடர்ந்து சா மலிவா சாமான் தரோம்.
ம் இங்கே பாருங்க,
இந்த ஆன்வீலிங் போட்டுக்கிறோம் நாங்கள்.
சோயா சோயா மீன்ஸ் சர்க்கரை பெருசு சின்ன இந்த சோயா மீன்ஸு.
ஆ ரெண்டு ரூபா. ஓ, சோயாபீன்ஸ் இருக்கா?
ஆ ஆ சோயா மீன்ஸு பெருசு இருக்குது.
சின்ன சோயாபீன்ஸா?
சம்பால் இருக்குது. ஒரு
சின்ன சோயாபீன்ஸ் ஆனால் மலிவா மூணு ரூபா சொத்து கிராம் கிடக்கு பாருங்க.
ம் ஒரு கிராம போட்டு. ம்
மூணு ரூபா ஐம்பது படி போட்டு கிடக்கு. ஓகே,
இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக பச்சை மிளகா இருக்குது. ஒரு கிராமத்தில் பச்சை மிளகா கொஞ்சம் வள்ளி கிழங்கு இருக்குது,
வத்தால கிழங்கு.
பத்தாள கிழங்கு இருக்குது, கருணக்கிழங்கு இருக்குது, மரவள்ளி இருக்குது, வாழைக்காய் இருக்குது, ஆப்பிரிக்கன் வாழைக்காய், சின்ன வெங்காயம் இருக்குது. வார வருஷம் வந்தேங்க எடுத்து வச்சா எல்லாம் முளைச்சிட்டே என்ன இஞ்சி பூண்டு என்ன சைனீஸ்
ஆ ரைட் ஓகே.
வெங்காயம், பச்சை மிளகாய்.
ம் ரைட் ஓகே. சின்ன வெங்காயம் இருக்கு.
ஓ, சின்ன வெங்காயம் முளைச்சிட்டு இப்போ இப்போ தாக்க இல்லாது.
நீங்கள் தேடுனாலும் மருந்துக்கு கிடைக்காது.
ம்
ம் இங்கே பாருங்க, இஞ்சி மளிகை விற்பனைக்கு இஞ்சி பாருங்க.
ம் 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 ஆ
நல்ல பெரிய பெரிய இல்லை உண்மையா பெரிய நல்ல பெரிய இஞ்சி, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம் என்ன மலிவு விற்பனைண்டோடனே மூட்டை மூட்டையாக காட்டுறார்.
அவரு குடும்பம் இருக்குது, வாங்கி வைக்கிறார். அது பிரியோசனமா மளிகை விற்பனை வாங்கி வைக்கிறார். இதுல என்ன தப்பு? என்ன நீங்க வாங்க.
மூன்று பேருக்கு பத்து ரூபாய்க்கு எங்கே கிடைக்கும்? ஒரு கிலோ பருப்பு ஏதாச்சும் பார்த்து இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஜெர்மனி நாட்டின் Asia Samuthiram அதிரடி மலிவு விற்பனை எத்தனை தேதி பாருங்க, எங்க நடக்குது என்ன மாதிரி என்று சொன்னா தானே நாங்களும் போய் சாமான்களை வேண்டலாம். இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மளிகை பொருட்கள் தொடங்கி மஞ்சள், மல்லி, மைசூர் பருப்பு என அரிசி மாவரை அனைத்து பொருட்களும் மலிவு விற்பனையில் ஒரே கூரையின் கீழே. அன்பு உள்ளங்களுக்காக மலிவு. தொடர்புகளுக்கு ரகு பாக்கோப்ஸ்ராசா, இலக்கம் நூற்றி ஒன்று நாற்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ஆறு Huckelhoven. தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு நான்கு மூன்று மூன்று நாற்பத்தி நான்கு அறுபத்தி ஒன்பது சைபர் சைபர் ஏழு. மலிவு விலையில் பொருட்கள் கையிருப்பில் உள்ளவரையே.